Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் 1 kg முட்டை மிட்டாய் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை மிட்டாய் வந்து நல்லா ஜூஸியாக கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு நம்ம பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 50 பாதாம் நான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கோங்க. இது கூட வேணும்னா கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து எதுவுமே சேர்க்கல, லைட்டாக இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 6 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. பேன் பார்த்திங்கன்னா நான் இன்னும் அடுப்பில் வைக்கல, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு தான் வைக்க போகிறேன். இப்போ இனிப்புக்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். ஒரு விஸ்க் வச்சு இந்த முட்டையும் சர்க்கரையும் நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இது கூடவே 200 கிராம் வந்து சர்க்கரை இல்லாத கோவா சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் ஸ்வீட் கடையில் இல்லைன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை துருவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்சு பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு பால்கோவா கொஞ்சம் கரையாத மாதிரி தான் இருக்கும், அடுப்பில் வச்சது கரைஞ்சிரும். 1/4 கப் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இடிச்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பால்கோவாலாம் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகுது. நல்லா பேட்டர் இந்த அளவுக்கு திக்காக வரணும். அப்போ தான் நமக்கு கேக் நல்லா சூப்பராக வரும். இப்போ நம்ம கேக் டின்னில் இதை மாற்றிடலாம். டின்னில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த பார்ச்மெண்ட் பேப்பர் எதுவுமே வேணாம், அப்படியே அந்த பேட்டரை சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ஈவன் பண்ணி விட்டுருங்க. ஓவனை வந்து 320 ஃபாரன்ஹீட்டில் நான் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இது ஓவனுக்குள்ளே வச்சுட்டு 30 மினிட்ஸ் மட்டும் பேக் பண்ணி எடுங்க. ஓவர் பேக் பண்ணிங்கன்னா ஹார்ட் ஆகிடும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். மேலெல்லாம் அந்த ப்ரௌன் கலர் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஆடினதும் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், முட்டை மிட்டாய் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்ல ஒரு சூப்பரான கலரோட உள்ள நல்ல ஜூஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் 5 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஈரம் எதுவுமே படாமல் பார்த்துக்கோங்க. இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.